வாங்க மக்களே, நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா வந்து KTM bike தான் பார்க்க போகிறோம். அதாவது நான் வந்து ஒரு வண்டி வாங்குகிறேன், நான் இல்லைங்க தம்பி ஒரு அஜய்னு ஒருத்தர் வந்து அரியலூரில் இருக்கிறாரு. அரியலூர் இருக்க அஜய் வந்து என்ன பண்ணார், ஒரு நாள் வந்து சரி பைக் வாங்கணும்னு சொல்லிட்டு கஷ்டப்பட்டு வந்து அவர் காசு சேர்த்து வச்சாரோ இல்லை யாரோ கொடுத்தாங்களோ ஏதோ ஒரு அமௌண்ட் எடுத்துன்னு போயிட்டு அரியலூருக்கு ஒரு ஷோரூமில் போயிட்டு பைக் வந்து வாங்குறாரு. அந்த பைக் வாங்குறத வீடியோவும் எடுத்திருக்கிறாரு. வீடியோ எடுக்கும்போது என்ன பண்ணுறாரு, தன்னோட அத்தையை வந்து கூப்பிட்டு போகிறாரு. அத்தை வந்து ஒரு வேலை விஷயமா வெளில போயிருக்கு. அவசர அவசரமாக வந்து அவங்க வந்து கூட வந்து நின்று அந்த வீடியோவுக்கு ஃபோ போஸ்ட்லாம் கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் முடிஞ்சிருச்சு. இவர் வந்து சமூக வலைதளங்களில் போட்டார். என்ன சமூக வலைதளம்னா அவருடைய பேஜில் அவர் வந்து இன்ஸ்டாகிராம் பேஜில் அவர் போட்டிருக்காரு. போட்ட உடனே அதை பார்த்த எல்லாருமே, நானும் தான் பார்த்துட்டு, எப்பா என்ன அநியாயம் இது, யோ என்னையா பண்ணுறீங்க, ஒரு நகை நட்டு இல்லாமல் கூட ஒருத்தவங்க நிற்கிறாங்க, அவங்க யாரும் நம்மளுக்கு தெரியாது. அப்புறமா சொன்னாங்க அவங்க அத்தைன்னு. ஃபஸ்ட்டு நம்ம பார்க்கும்போது என்ன வந்து, பாவம் அவங்க அம்மா வந்து நகை நட்டு இல்லாமல் சாதாரண ஒரு புடவை கட்டிட்டு அவங்க பையனுக்கு காசை கஷ்டப்பட்டு கொடுக்குறாங்க போல். அதை வந்து இந்த பையன் அந்த உழைப்பை, அம்மாவோட உழைப்பையும் குடும்பத்தோட உழைப்பையும் திருடி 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 ரொம்ப வரு வலி, அதாவது வற்புறுத்தி ரொம்ப நசுக்கி இந்த பைக்கை வாங்கிட்டான் போலன்னு சொல்லிட்டு அப்படியே குமுறி எழுறோம் நானும் சேர்த்து எல்லாருமே. பா ஏய் உனக்குலாம் அறிவுன்றது இல்லையாடா, இப்படிடா நீலாம் உன் நியாயமா, உனக்கு மனசாட்சி இல்லையா, உனக்கு அது இல்லையா இது இல்லையா, எல்லாத்தையும் எல்லாரும் கேட்டோன்னுமே வந்து ஒரு நியூஸ் சேனல் வந்து கிளம்பி க நேராக போயிட்டாங்க பையன் வீட்டுக்கு. தம்பி தம்பி உன் இன்ஸ்டாகிராமில் ரொம்ப ப்ராப்ளமாக இருக்கப்பா, உன்னை தான் கழுவி ஊற்றுறாங்க, என்னப்பா விஷயம்னு கேட்டால், தெரிலண்ணா, நான் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு நான் சேமித்து வச்ச காசில், எங்கள் அம்மா கொடுத்த காசில், எங்கள் மாமா ஊரில் இருக்கார் அவர் கொடுத்த காசில் நான் போயிட்டு பைக் வாங்கினேன். அந்த பைக்கை வாங்கி ஒரு வீடியோ போடக்கூடாதா, நான் என்னோடய ஆசைக்கு நான் நாலு நண்பர்களுக்கு தெரியணும்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டேன், அது உங்களுக்கெல்லாம் பொறுக்கலையா, கமெண்ட் பண்ணுறதுக்குன்னே நீங்களாம் உட்காந்துருக்கீங்களா, நீங்களாம் வந்து நான் எப்படி நான் எப்படி பார்க்குறேன்னா அப்படி அந்த பையன் சொல்கிறான், நீங்களாம் நான் வந்து பைக் ஓட்டக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களா, என்ன மாதிரி அவங்களாம் பைக் வாங்கக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களான்ற மாதிரி பேசுகிறாப்புல. அவங்க அம்மாவும் ஃபஸ்ட்டு பார்த்தாலே அவங்க அம்மா கிட்ட, அவங்க அத்தை அவங்க அம்மாவை காட்டுறாங்க. அம்மா வந்து என்ன சொல்கிறாங்க, நான் கஷ்டப்பட்டு என் பையனுக்கு சந்தோஷமாக வாங்கி தரேன், உங்களுக்கு என்ன, உங்களுக்கெல்லாம் உங்களுக்கெல்லாம் என்ன பிரச்சனை, நான் வாங்கி தரேன், அதை பற்றி உங்களுக்கு என்ன அப்படின்ட்டு அவங்க கேட்குறாங்க. அத்தையை கூப்பிட்டு கேட்டால், இல்லைப்பா அன்றைக்கி நான் வேலையில் இருந்தேன், வேலையிலேருந்து கிளம்பி நேராக வந்தேன், தம்பி வண்டி எடுத்தாப்புல கேஷ் கொடுத்தா அமிச்சாங்க, அதை கொடுத்தேன், இதனால ஒரு எங்களுக்கு ஒரு பிரச்சனையாக தெரியல, ஆனால் நீங்கள் பண்ணுறது இருக்கு பாரு, ஐயோ முடியலப்பா எங்களால் அப்படின்ற மாதிரி வந்து அவங்களும் சொல்கிறாங்க. ஆக மொத்தத்தில் வந்து அந்த பைக் எடுத்தவனுக்கே எந்த பிரச்சனை இல்லையா, இவங்க பண்ணுறது இந்த சமூக வலைதளங்களில் இருக்கவங்க ஏதோதோ பிரச்சனைக்கெல்லாம் வாய் திறக்காதவங்க, ஒரு பையன் ஒரு பைக் எடுத்துட்டானாமா அதுக்கு வந்து என்னென்னமோ பேசுறதெல்லாம் வந்து நான் எப்படி பார்க்குறேன்னா வந்து ஒரு வயித்தெரிச்சல் அப்படி தான் பார்க்குறேன். இதெல்லாம் பண்ணுறது யார்? இந்த கமெண்ட்லாம் பண்ணி இவங்களை கழுவி ஊற்றுறது யாருன்னு கேட்டிங்கன்னா, ஒரு இருபது வயசு பையனோ இருபத்தோரு வயசு பையனோலாம் கிடையாது. இருபது வயசு பையனோ இருபத்தோரு வயசு பையன், ஏய் ப்ரோ சூப்பர் ப்ரோ, ப்ரோ வேறு லெவல் ப்ரோ அப்படி தான் சொல்லுவான். ஏன்னா அவன் மென்டாலிட்டிக்கு அந்த கேடிஎம் பைக்குன்றது ஒரு பயங்கரமான ஒரு நல்ல ஒரு ஸ்போர்ட்ஸ் பைக்கு. அது ஒரு ஒரு அவன் நிறைய போகிறதுக்கு வர்றதுக்கு நல்லா யூஸ் ஆகுது. நாலு நாலு பேர் இருக்கு, ஒரு மாசாக இருக்கும் அவனுக்கு, அது மாசாக இருக்கும், அதை பண்ணுறான் அவன். ஆனால் இதை பார்த்து கமெண்ட் பண்ணுறாங்க இல்லையா, அவங்க எல்லாருமே என்னுடைய கணிப்புப்படி ஒரு முப்பது வயசுக்கு மேலேயோ இல்லை நாற்பது வயசுக்கு மேலேயோ இந்த ஐம்பது வயசுக்கு மேலேயோ இருக்கவங்க தான் வந்து இந்த கமெண்ட்டை வந்து பண்ணுறாங்க. ஏன்னா அவங்களோட வாழ்க்கையில் வந்து அவங்க இதெல்லாம் அனுபவிச்சாங்களா இல்லையாலாம் நமக்கு தெரியாது. பட் இவங்க வந்து இவங்க சொல்கிற கமெண்ட்டால் இவங்க திருந்திடுற மாதிரியும் இவங்க கமெண்ட்டு, உனக்கெல்லாம் அறிவில்லையாடா, கூட ஒரு அம்மா அம்மா நிற்கிறாங்க, அவங்க நகநட்டு இல்லை, நீலாம் அப்படி பண்ணலாமா? அவங்க அம்மா நீ பார்த்த அப்புறமா சொல்கிறாங்க, அம்மா நீ அம்மா கிடையாது, அதெல்லாம் அத்தடா, அவங்க வேலையிலேருந்து வரும்போது அவங்க நகை நட்டா போட்டுன்னு வருவாங்க. இதில் ஏஐயில் வேற ஒரு விஷயம் பண்ணுறாரு. அந்த பையன் வந்து பைக்கை வச்சு நின்று போஸ்ட் கொடுக்குறான், அவங்க அத்தை பக்கத்தில் நிற்கிறாங்க, நகை நட்டோட நகைலாம் போட்டு விட்டு பட்டு போடலாம் ஏஐயில் போட்டு விட்டு ரெடி பண்ணி அவர் ஒரு போஸ்ட் போடுறாரு. உனக்கு எதுக்குப்பா அவ்வளோ உனக்கு ஆசையாக இருக்குது, இந்த மாதிரி வந்து கூட இருக்க அம்மாவுக்கு வந்து இதில் செய்யணும் அப்படி பண்ணணும் ஆசையாக இருக்குன்னா உங்கள் வீட்டில் இருக்க அப்பா அம்மாவுக்கு நீங்கள் பார்த்துக்குங்க. இன்னொரு வீட்டில் இருக்க இந்த மாதிரி பையனை எடு பைக் எடுக்கும் போது அவனை வந்து ரொம்ப துன்புறுத்துகிற மாதிரி மனசு உடையிற மாதிரி கமெண்ட்லாம் போடாதீங்க. கமெண்ட் போட்டிங்களா, நான் என்ன நினைக்கிறேன்னா வந்து, எப்பா தம்பி இந்த மாதிரி கேடிஎம் பைக் ரொம்ப ரிஸ்க்கான பைக்கு, பார்த்து நிதானமாக போப்பா, உஷாராக போ, டிரைவிங் லைசன்ஸ் எடுத்துட்டியா, அது மாதிரி கூட கேளுங்க. ஆனால் வந்து நிறைய பேர் டிரைவிங் லைசன்ஸ் எடுக்காமல் கேடிஎம் பைக் எடுத்து சுற்றின்னு இருக்காங்க. இப்போ சொல்கிறாங்க ரீசெண்டாக வந்து லைசன்ஸ் இருந்தால் தான் வண்டி ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும்னு சொல்கிறாங்க. அதனால் அந்த பிரச்சனையும் தீர்ந்தது. நீங்கள் வந்து கவலைப்பட்டுக்கின்னு தம்பி ஐயோ அவங்க அம்மாக்காகவோ அவங்க அத்தைக்காகவோ அந்த பையன் பைக்கை வச்சுக்கின்னு எவ்வளோ கஷ்டப்பட போகிறான், இஎம்ஐ கட்ட போகிறான், அதெல்லாம் நம்மளுக்கு தேவையே கிடையாதுங்க. அவன் ஆசைக்கு அவங்க அந்த பையனோட ஆசைக்கு அவங்க அம்மாவோ அத்தையோ மாமாவோ மச்சான் வாங்கி தராங்க. அதெல்லாம் நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணால் யாரும் கண்டுபிடிக்க மாட்டாங்க, யாரும் கேட்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு இஷ்டா மேனிக்கு கமெண்ட் பண்ணாதீங்க அப்படின்றது என்னுடைய வேண்டுகோள். இந்த மாதிரி உங்கள் வீட்டில் யாருன்னா ஒரு பையன் வாங்கியிருந்தானா கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கு தெரிஞ்சு நம்ம சொந்தக்கார பையன் ஒருத்தன் வாங்கியிருந்தான், அவங்க வீட்லேயும் கஷ்டப்படுறாங்க தான். ஆனால் கஷ்டப்பட்டாலும் தம் பையன் ஆசைப்படுறான், அவங்க செய்கிறாங்க. ஒரு இப்போ இருபது வயசுல இருக்க பையன் ஆசைப்படும் போது இப்போ செய்யாமல் வேறு எப்போ செய்வாங்க? அவங்களோட வயசான காலத்தில் செய்யறதா? இந்த பையன் வந்து நல்லா முத்தனை பேருக்கு இந்த பைக் வாங்கி தருதா? பண்ண முடியாது இல்லை. அதனால் அவன் ஆசைப்படுறத முடிஞ்ச அளவுக்கு அவங்க செய்ய பார்க்குறாங்க. இதில் வந்து நம்ம சொந்த கருத்து சொல்கிறேன், நான் வந்து ஒரு கருத்து சொல்கிறேன்ட்டு எந்த கருத்தும் நம்மளுக்கு தேவை கிடையாது. அவன் எதனா பண்ண போகிறான், போட்டோம். இந்த வீடியோவில் உங்களோட கமெண்ட்டை பதிவிடுங்க. இந்த சேனலை பார்த்துட்டு சும்மா இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு யாருன்னா சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மட்டுமா, பாய்.